சொந்தங்களுக்கு வணக்கம். இது BK in Reecha. ரீச்சாவில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் இருக்கிற விஷயங்களை வந்து ஒவ்வொரு ஒரு நிகழ்ச்சியாக பார்த்து கொண்டு வரோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் வந்து ஒரு முக்கியமான இடம், நிறைய பேருக்கு பிடிச்ச இடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பண்டி வளர்ப்பு, ரீச்சாவில் பண்டி வளர்ப்பு. ஸோ ரீச்சாவில் பண்டி வளர்ப்பு எப்படி போகுதுன்றதை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நினைக்காதீங்க ஐரோப்பாவில் சிம் கார்டு விற்றவன் ஊரில் வந்து பண்டி மேய்க்கிறான்னு சொல்லி செய்கிற இந்த தொழிலையும் வந்து குறையான தொழில் இல்லை. இது வந்து ஒரு மாற்றத்துக்காகவும் என்னத்துக்காகவும் எந்த இடத்துக்கும் இறங்கி வேலை செய்ய துணிஞ்சிருக்கிறோம்ன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த முயற்சி. நாங்கள் வந்து இங்கே ரீச்சாவில் ஒரு பெரிய பண்டி ஃபார்ம் ஒன்று வச்சுருக்கிறோம். ஸோ இதில் வந்து ஆரம்பத்தில் நான் நினைக்கிறேன் ஒரு 15 பண்டி தான் நாங்கள் காசு கொடுத்து வாங்கினது. பிறகு அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக அதுலேருந்து வரக்கூடிய குட்டிகள், பண்டியில் ஒரு நல்ல குணம் என்னென்னு சொன்னால் ஒரு 10-15 குட்டியை ஒரே நேரத்தில் போடும். போட்டு தான் இவ்வளவும் இப்போ பெரிய நிற்குது. தனியாக இது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு சைஸ் வரணுன்னா அந்த சைஸை பிரிச்சுடுவோம். இது இவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரே சைஸோடு நிற்கக்கூடிய பண்டியல். அங்கால வந்து அம்மா பண்டி, அப்பா பண்டி, குட்டி பண்டி என்று சொல்லி ஒவ்வொரு ஒரு தரம் பிரித்து வச்சிருக்கிறோம். ஸோ இதுக்கு என்ன செய்கிறோம்னு சொல்லி சொன்னால் இந்த ஹோட்டல் வழியை, ரெஸ்டாரண்ட் வழியை, மற்றது இந்த போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கே இருக்கக்கூடிய அந்த கழிவு சாப்பாடுகளை வந்து ஒரு டீமை விட்டு கலெக்ட் பண்ணுறோம். அதாவது யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கூடுதலான இடங்களில் இதில் வந்து கலெக்ட் பண்ணுறோம். கலெக்ட் பண்ணி போட்டு அவையை கொண்டு வந்து வைக்கி சாப்பாடாக போடுறோம். ஸோ அதுதான் செய்கிறோம். வேறு தண்ணி வந்து ஆல்ரெடி அதுக்குள்ளேயே தொட்டி கட்டி எல்லாம் இது பண்ணி கிடக்கு. இதுக்கு 2-3 பேர் வேலைக்கு இருக்கணும். அவ வந்து காலமாக வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி வண்டியெல்லாம் குளிப்பாட்டி எல்லாம் ரெடி பண்ணி வைக்க அடுத்த டீம் வந்து சாப்பாடை கொண்டு வந்து சாப்பாடை போடும். ஸோ இதுக்குள்ள நிற்கிற பண்டிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரே வயசு. இதெல்லாம் ஒரு 4 மாத குட்டிகள். ஸோ 4 மாதத்தில் இந்த அளவுக்கு வந்துடும். இதை விட பெரிய பெரிய ராட்சத குட்டிகள் எல்லாம் நிற்கிது, ராட்சத பண்டிகைகள் எல்லாம் நிற்கிது. வாங்க மற்றதையும் பார்ப்போம். நம்ம குளிக்க வாத்து கிளிக்க வாத்து எல்லாம் டிப் டப்பாக நிற்கணும். அதாவது இப்போ சாப்பாடு வருமான்னு சொல்லி பார்த்து கொண்டு நிற்கணும். இது அடுத்த நிலைக்கு வந்துட்டுது. அதாவது இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா 4 மாதம், இது ஒரு 6 மாதம் 7 மாத குட்டியெல்லாம் சின்ன குட்டியெல்லாம். ஆனால் வளர்ச்சி வந்து பெருசாக இருக்குது. ஏன்னா பண்டி வந்து ஒரு எங்கள்கிட்ட நிற்கிற சில பண்டி வந்து 250 கிலோவுக்கும் இருக்குது. அந்தளவு பெரிய பண்டியும் இருக்குது. இது ஒரு சைஸ்.
ஸோ இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது குட்டி போட்டிருக்கு இப்போ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வித்தியாசமான கலரில் போட்டிருக்கு குட்டிகள். இதெல்லாம் இப்போ வளர்ந்து வரைக்க நல்ல வடிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு 15 குட்டி போட்டிருக்கு. இவைகள் வந்து தனித்தனியாக செப்பரேட் பண்ணி கிடக்கிறேன்டா இவைகளுக்கு குட்டி போடுற பருவங்கள் அதுகள் வந்தோடனே ஒரு பண்டிகையை வந்து தரம் பிரித்து தரம் பிரித்து வெளியில் விட்டு நம்ம இவர் குட்டி போட்டிருக்கிறார். அதனால் இவரை கொண்டு வந்து செப்பரேட் பண்ணி விட்டு 1 2 3 4 5 6 7 8 9 குட்டி போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த நல்ல வடிவாக இருக்கும். ஆனால் உள்ளுக்க போயிடாது. குட்டி போட்ட பண்டிகைகளுக்கு உள்ளுக்க போனால் டேப் பண்ணி கொஞ்சம் குழம்பும் கடிக்க வரும். ஸோ பண்டி வளர்ப்புன்றது நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு தொழில். என்ன வியாபாரம். பெரிய அளவில் செஞ்சோம்னு சொல்லி சொன்னால் சில நேரங்களில் வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு 500 பண்டி அப்படி தான் வளர்க்குறோம். இன்னும் பெரிய அடுத்த லெவலுக்கு போயினோம்னு சொன்னால் நிச்சயமாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய இதை கொண்டு வரலாம். தேனிதழெல்லாம் காட்டுறேன்னு சொல்லி சொன்னால் நீங்களும் உங்களுடைய வீடுகளில் இப்போ இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வீடுகளில் ஒரு 5 பண்டிகை பண்ணி வளர்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்தில் ஒரு 500 பண்டிகை மாற்றலாம். தொழில் இல்லை, காசு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்கிறத நிப்பாட்டிட்டு ஏதாவது ஒன்றை தொடங்கினீங்கன்னு சொன்னால் சின்னதாக தொடங்கி கோழி வளர்ப்பாக இருக்கலாம், ஆடு வளர்ப்பாக இருக்கலாம். அதை ரசித்து அதை ஒரு ஃபேஷனாக செஞ்சிங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு பெரிய ஸ்கேலுக்கு கொண்டு போகலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எங்கடையெல்லாம் தொடங்கிக்க நாங்கள்லாம் அவ்வளோ பெருசாக தொடங்க இல்லை, சின்னதாக தான் தொடங்கினது. அது அப்படியே பெரிய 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 இங்கே பாருங்கள், ஒரு குட்டி ஒரு பண்டி வந்து எத்தனை குட்டி போட்டுக்கன்னு பாருங்க. ஒவ்வொரு இது வந்து 15 14 அப்படின்னு சொல்லி ஒரு என்னென்னு சொல்கிறது டசன் கணக்கில் போடும். ஸோ என்ன அதை ஆரம்பத்தில் வடிவை பராமரித்து எடுத்து இரண்டு நீங்கன்னா சரி. ஸோ வேறு எல்லாமே இந்த குட்டி போட்டு குட்டி போட்டு ஒவ்வொரு தாயையும் பிள்ளைகளையும் ஒவ்வொரு செப்பரேட் பண்ணி வச்சுருக்கிறோம். என்னென்னா அந்த பால் கொடுக்குற வசதிக்காக.
பண்டியிலேருந்து வரக்கூடிய கழிவை என்ன செய்யணும்னு சொன்னால் ஆர்கானிக் கேஸ். இப்போ எரிவாயு வந்து இங்கே சரியான பிரச்சனை. அதனால் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் இங்கே இருந்து ஒரு டேங்குக்கு இந்த கழிவு எல்லாத்தையும் இறக்கி அந்த டேங்கில் இருந்து அதை கேஷாக ப்ரொடியூஸ் பண்ணி அதிலேருந்து ஒரு வயர் என்ன பைப் லைனை வந்து கொண்டே எங்களோட கிச்சனில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கு. அதில் இருக்கக்கூடிய கேஸ் அடுப்பு அங்கே சமைக்கக்கூடியதுக்கு வந்து இந்த ஆர்கானிக் கேஸை தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். வேண்டாம் நாங்கள் வெளியில் ஃபுல்லாக இன்னும் வேண்டாம் நிப்பாட்டையில் இப்போ ஒரு மாதத்துக்கு 20 சிலிண்டர் தேவைன்னு சொன்னால் 10 சிலிண்டரை வெளியில் வாங்குகிறோம். 10 சிலிண்டரை வந்து எங்கள்கிட்டேருந்து வரக்கூடிய இந்த கழிவில் வச்சு கேஷ் எடுக்கிறோம். இது பண்டியிலேருந்தும் எடுக்கிறோம் கேஸ், மாட்டிலேருந்து வரக்கூடிய இதுலேருந்தும் எடுக்கிறோம். ஸோ ரெண்டுலேருந்து வரக்கூடிய கேஸ் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 சிலிண்டருக்குரிய செலவை வந்து குறைக்குது. ஸோ அதை நீங்களும் வீடுகளில் வரக்கூடிய கழிவுப் பொருட்கள், இந்த ஆடுகள் மாடுகள் இந்த இதுகளை வச்சுக்கொண்டு நீங்களும் சின்ன சின்ன இந்த எரிவாயுவை நீங்களும் தயாரிக்கலாம். சரிதானே? எங்களுக்கு இங்கே பண்டின்ற சத்தம் பெருசாக இருக்குது. அதனால் இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு கொண்டு வரோம். உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தொடர்ந்து பாருங்கள். இது BK in Reecha. ரீச்சாவை பாருங்கள், வந்து பாருங்கள். உங்களை நிச்சயமாக இது பிடிக்கும். அடுத்த எபிசோடில் சந்திப்போம். பாய்.